முருகா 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 முருகா.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல தண்டமிழ் கடவுளாகிய தண்டபாணி கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் சிந்தித்து வாழ்த்துகின்றோம். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடானது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆகிய இரு நாட்கள் பழனியம்பதியிலே நடைபெறுவது பெருமைக்குரியது. அந்த மாநாட்டிற்கு அனைவரையும் அழைப்பதிலே பெருமைப்படுகின்றோம். முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகப்பெருமான் என்பது நம்முடைய அருணகிரிநாத பெருமானுடைய அருள் வாக்காக இருக்கின்றது. இது தமிழருடைய கடவுள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் சான்றோர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வது பெருமைக்குரியதாக இருக்கின்றது. இந்த மாநாடு பழனியம்பதியிலே ஏன் நடைபெறுகின்றது என்றால், படைவீடுகளிலே ஒன்றாக போற்றப்படுவது, மூன்றாம் படைவீடாக போற்றப்படுவது பழனியம்பதி. அதிசயம் அநேகமுற்ற பழனி என்று அருணகிரிநாத பெருமான் தன்னுடைய திருப்புகழிலே போற்றுவார். தொண்ணூற்றி ஏழு திருப்புகழ் பாடல்களை அருணகிரிநாத பெருமான் பழனியம்பதிக்கு பாடியிருப்பது சிறப்பு. இன்னும் மாம்பழ கவிச்சிங்கனார், வண்ணச்சிரம் தண்டபாணி சுவாமிகள், எங்களுடைய கௌமார மடாலயத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் கந்தசாமி சுவாமிகள் உள்ளிட்ட பல அருளாளர்கள் பழனியம்பதியை போற்றி பரவி இருக்கின்றார். இது மட்டுமல்ல, தமிழகத்திலே இருக்கின்ற பல்வேறு இடங்களிலே இருக்கின்ற மக்கள் தைப்பூசத்திற்கும் பங்குனி உத்தரத்திற்கும் விரதங்களை மேற்கொண்டு பழனியம்பதிக்கு காவடிகளை சுமந்து நடையாக வந்து பல வந்து இறைவனுக்கு அந்த காவடிகளை எல்லாம் செலுத்துகின்ற ஒரு மரபு இன்று நேற்றல்ல, பன்னெடும் காலமாக இருக்கின்றது. போகரால் உருவாக்கப்பட்டது இந்த பழனி தண்டபாணி கடவுளுடைய உருவம் நவபாசனம் என்று போற்றப்படுகின்றது. அதனுடைய தீர்த்தங்களை அருந்துவதன் மூலமாக நமக்கு வருகின்ற பிணிகளெல்லாம் நீங்கும். பிணி என்பது நோய் மட்டுமல்ல, பிறவியாகிய நோயும் நீங்கும் என்பது ஐதீகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்படிப்பட்ட திருத்தலத்தில் இந்த மாநாடு நடப்பது சிறப்பு. இது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களிலே இருந்து இங்கே மாநாட்டிற்கு பல சான்றோர்கள் கலந்து கொள்கின்றார்கள். வெளிநாட்டிலே இருந்தும் அன்பர் பெருமக்கள் எல்லாம் இந்த மாநாட்டிலே சிறப்பழைப்பாளர்களாகவும் சிறப்பு விருந்தினர்களாகவும் இங்கு இந்த மாநாட்டிற்கு வர இருக்கின்றார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் தொகுத்து நூலாக வெளிவர இருக்கின்றது.
ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த மாநாட்டிற்கு கட்டுரை எழுதியிருப்பது சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. முருகனுடைய சிறப்பை சொல்லுகின்ற பொழுது மூன்று நாமங்கள் சிறப்பு. முருகன், குமரன், குகனென்று மொழிந்து உருகும் செயல்தன் உணர்வொன்றருள்வாய் என்று நம்முடைய அருணகிரிநாத பெருமான் கந்தர் அனுபூதியிலே போற்றுவார். அப்படி பல்வேறு சிறப்புகளுக்குரிய இந்த மாநாடு பழனியம்பதியிலே நடத்த வேண்டும் என்று நம்முடைய இன்றைய தமிழக முதல்வருடைய பெரும் விருப்பம். அவருடைய வழிகாட்டுதல் படி இன்றைய இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் இதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுத்து ஆதீன பெருமக்களை எல்லாம் அழைத்து கடந்த ஆறு மாதங்களாக அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். அதற்கு துணையாக இந்த அறநிலைத்துறையினுடைய செயலர், ஆணையர் உள்ளிட்ட அலுவலர்கள் மிகச் சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டிலே சிறப்பு அரங்கிலே தொடர்ந்து பல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் முருகனுடைய பெருமையை பேச இருக்கின்றார்கள். பல நிகழ்வுகள், கலை நிகழ்வுகள், நம்முடைய பண்பாட்டு நிகழ்வுகள் எல்லாம் அங்கு நடைபெற இருக்கின்றது. காவடி, ஒயிலாட்டம், வள்ளி கும்மி, பல சான்றோர்கள் திருப்புகழ் பாட, ஓதுவா மூர்த்திகள் எல்லாம் திருப்புகழ் பாட இருக்கின்றார்கள். இப்படி சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஆறு படை வீடும் ஒரே இடத்திலே காண்கின்ற வகையிலே கண்காட்சியும் முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற வகையிலே ஒளி ஒளி காட்சிகள் எல்லாம் இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மாநாட்டிலே அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.